எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ். இதுக்கு கப் டாட் பிடிக்கிறதுக்கு எந்த அளவு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், இந்த அளவுக்கு எந்த அளவு கப் டாட் பிடிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இது வந்து முப்பத்தி ரெண்டாக இருந்தாலுமே கூட நம்ம எக்ஸ்ட்ரா துணி நிறைய விட்டுருக்கோம், ரெண்டு இன்ச்சுக்கு விட்டுருக்கோம். இந்த அது இதுதான் அவங்களோட அளவு, நம்ம எக்ஸ்ட்ராஸ் நிறைய விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போது இதில் நான் ஆல்ரெடி ஷோல்டர்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கப் டாட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இதை கரெக்டாக இப்படி நேர் பண்ணிக்கோங்க. நேர் பண்ணிவிட்டு இது மேலே நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. பிகினர்ஸ் வந்துட்டு எப்போவுமே இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் கலைஞ்சு போகாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுடுங்க. ரெண்டு சைடுமே நகர்ந்து போகாமல் இருக்கும். இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு துணி நகராமல் இருக்கும், தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். போட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் கட் பண்ணிடுங்க லைட்டாக. இந்த லைனிங் கிளாத்துக்கு மேலே எக்ஸ்ட்ராஸ் இருக்குது, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போது நம்ம கப் டாட்டுக்கு அளவெடுப்போம். பார்த்திங்கன்னா இங்கிருந்து எவ்வளோ, இங்கிருந்து எவ்வளோ, இங்கிருந்து எவ்வளோ, இதை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இங்கிருந்து பாருங்கள், மூணு இன்ச்சு இப்படி நேராக வச்சா மூணு இன்ச்சு வருது. இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க. போட்டுட்டு இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். சின்ன ப்ளவுஸ்க்கு ரெண்டு இன்ச்சு போதும். இதிலிருந்து உயரம் ரெண்டே முக்கால். இதுதான் சென்டர் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து இந்த கப் டாட்னோட தையல் வந்து இந்த மாதிரி வரணும். இந்த அளவு வந்து கப் டாட் இருக்கிறத பொறுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இன்னும் கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இங்கிருந்து இது ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா இது கல்யாணம் ஆக போகிற பொண்ணோட ஜாக்கெட் அப்படின்றதுனால அளவுகள் பெருசாகுன்றதுனால கொஞ்சம் சேர்த்தே வச்சுருக்கோம் நம்ம. சரிங்களா? இப்போது இதிலிருந்து சென்டர் பார்த்துக்கோங்க, நாலு இன்ச்சு இருக்குது. நாலு இன்ச்சில் சென்டர் பார்த்தா இங்கே கீழேருந்து மேலே நாலே கால் இருக்குது. அப்போது ரெண்டே கால், ரெண்டே காலில் வச்சுப்போம் நம்ம. ரெண்டே காலில் வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கிருந்து இந்த உயரம் நீளம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை. இதுக்கும் இதுக்கும் ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் வரணும். சரிங்களா? இந்த கேப் வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்கணும். ரொம்ப இப்படி கிட்ட போய் கூர்மையாக வந்துடக்கூடாது. அப்படி வந்தால் இது கரெக்டாக இருக்காது. சரிங்களா? இப்படியே நான் இதை மார்க் பண்ணிவிட்டு இதை எப்படி தைக்கிறதுன்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். அடுத்தது இங்கிருந்து இன்னொரு ஒன்றரை, இங்கிருந்து இன்னொரு ஒன்றரையில் இந்த இடத்த இந்த டேப் வந்து இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிவிடுங்க.
இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப இங்கேயும் போயிடக்கூடாது, ரொம்ப இங்கேயும் வந்துடக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். நீங்கள் கரெக்டாக இந்த வளைவு பகுதி இருக்கிற இடத்துக்கு வரும். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு ரெண்டாவது பகுதியிலையும் நான் இதை உங்களுக்கு இந்த பக்கமும் நான் சொல்லி தந்துடுறேன், இன்னொரு வாட்டி கேட்டுக்கோங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இங்கிருந்து நேராக வச்சுருக்க டேப்பை இப்படி வைக்கலை. ஓகே, வச்சு மூணு இன்ச்சு. இந்த அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, இந்த உயரம் ரெண்டே முக்கால். ஓகேவா? இங்கே சென்டரில் ரெண்டே காலில் ஒரு மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச்சு நீளம் இருக்கிற அளவுக்கு கொடுத்து இங்கேயும் ஒரு டாட்டு. இப்போது நம்ம இந்த சென்டர்லேருந்து இன்னொரு ஒன்றரை இன்ச்சுக்கு இங்கே பார்த்தா அக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரணும் இது உங்களுக்கு. அப்போ இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இதை நான் தைச்சும் காமிச்சிட்றேன், ரெண்டு சைடுமே ஈஸியாக புரிகிற மாதிரி தைச்சு காமிச்சிட்றேன் பிகினர்ஸ்க்கு. இப்படி போட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து இப்படி போட்டு இப்படி ஒரு தையல், இப்படி ஒரு தையல், அவ்வளோதான். இதை வந்து கரெக்டாக என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி பிடிங்க, சென்டராக இப்படி பிடிங்க. இந்த விரலெல்லாம் எப்படி வைக்கிறேன்றதை கவனிச்சுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி எடுங்க. இப்படி எடுத்துட்டு நம்ம இந்த தையல் எப்படி கொண்டு வரேன்றதையும் கவனிங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி இதையும் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த கையை இப்படி வைங்க, இப்படி வச்சு இப்படி பிடிங்க. பிடிச்சிங்கன்னா இப்படி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்படி எடுங்க. எடுத்துட்டு இங்கேருந்து ஒரு தையல். இதை எப்போவுமே ரெண்டு தையலாக நம்ம அடிக்கணும், ஒரு தையல் விடக்கூடாது. ரெண்டு தையல் அடிச்சுக்கோங்க. டபுள் டபுள் ஸ்டிச் போடுங்க. எப்போவுமே கப் டாட் பிடிக்கும்போது டபுள் ஸ்டிச் போட்டு கப் டாட் பிடிங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். தையல் பாதி நாள்லேயே கழண்டு வர்றது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போது இன்னொரு தையல் போடுறேன். போட்டாச்சு, டபுள் ஸ்டிச். அடுத்தது எந்த டாட்டை பிடிக்கணும்? இந்த டாட் பிடிக்கணும். நம்ம இந்த எக்ஸ்ட்ரா நூலெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுடுங்க, அங்கங்கே இருக்கிறதெல்லாம். இந்த இடத்துல இங்கே ஒரு கால் இன்ச்சில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப ஜாஸ்தியாக இதை பிடிக்கக்கூடாது. சரிங்களா? மடக்கி அடிக்கிறதே கால் இன்ச்சில் தான் இருக்கணும். கால் இன்ச்சில் வச்சுக்கிறேன். அப்படியே கூர்மையாக கொண்டுட்டு வந்து நம்ம இந்த ரெண்டரை இன்ச்சில் முடிக்கணும். கிராஸாக. உங்களுக்கு தையல் தெரியுதா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஒரு கால் இன்ச்சில் நீ பாருங்கள், கேமராவில் காமிக்கிறேன் இது எப்படி வந்திருக்குதுன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி தைக்கணும் இந்த இடத்துல. அடுத்தது இந்த தையல் இங்கே இருக்கிற சைடில் நம்ம அக்குள் பகுதியில் இருக்கிற இந்த டாட்டு, இதுக்கு இந்த தையலை நீங்கள் இப்படி லைட்டாக அப்படி தூக்கி விட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி மடிக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அதை வந்து இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க, கரெக்டான அளவாக இருக்கும் இது. இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க, வைங்க. இங்கேருந்து கால் இன்ச்சில் ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே இந்த ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப் வரைக்கும் அப்படியே கூர்மையாக கொண்டு வந்து முடிங்க. இன்னொரு தையல் போட்டுடுறேன் நான். அதுலேயும் இன்னொரு வாட்டி நான் அந்த சைடில் காமிக்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு தையலும் போட்டு நம்ம எடுத்ததுக்கப்புறமா இந்த துணியை இப்படி லைட்டாக தூக்கி விட்டால் இந்த இடத்துல ஒரு இது கிடைக்கும். இப்படி இப்படி பண்ணுங்க. இந்த இடத்த கச்சிதமாக இங்கேயும் இந்த விரல் இப்படி பிடிங்க, இந்த சைடும் பிடிச்சிக்கோங்க, இந்த சைடும் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி தைக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. இந்த இடம் நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுக்கலாம் நம்ம. அது எப்படி போடணும் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இந்த இடம் நகராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தையல் போட்டு காமிக்கிறேன். இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. லைனிங் துணியை கரெக்டாக வச்சு நம்ம இந்த தையல் வரைக்கும் போட்டாச்சு, எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து அந்த துணி ஒன்று உள்ளேயும் ஒன்று மேலேயும் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது. புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் ஒரு தையல் இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நகராது. இப்போ நீங்கள் வந்து இதை இப்படி பிடிச்சி தைக்கலாம். ஈஸியாக துணி ரெண்டு துணியுமே உள்ளுக்குள்ளே பதிஞ்சு கொடுக்கும். ஒரு துணி மட்டும் தூக்கிட்டு மேலே வந்துடும் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா. அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு தையலை போட்டுட்டு தைக்கும்போது இது நீங்கள் மூணு கப் டாட்டுக்குமே மூணு தையலுக்குமே ட்ரை பண்ணலாம். புதுசாக தைக்கிறவங்க இந்த இடத்துல மட்டும்தான் ட்ரை பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. மூணு இடத்துலையுமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் தாராளமாக, நல்லா வரும் புதுசாக தைக்கிறதுக்கு. இப்போ நம்ம தைச்சாச்சு. இது ஒரு முப்பத்தி ரெண்டு ப்ளவுஸ்னோட கப் டாட் ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். கச்சிதமாக இந்த ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி கப் ஷேப்பு அழகாக. என்னடா இது இவ்வளோ ரொம்ப கம்மியாக பிடிச்சிருக்காங்களே, இது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நிறைய யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி கச்சிதமாக அழகாக அமைஞ்சிருக்கு இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும், நல்லா ஈஸியாக தைக்க முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.